அனைவருக்கும் வணக்கம் பூராடம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம் அதாவது இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட குணாதிசயங்களை உடையவர்களா இருப்பாங்க மேலும் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க இவருடைய தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி அமைது இவருடைய குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமைது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இந்த பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க மேலும் இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதிலெல்லாம் இவர்கள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ளீக்னா இந்த விடியல ரொம்ப டீடைலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ண பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பகலில் இருக்க பெல்சன் பிள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்படிதான் நாங்கள் போகிற இதுபோல் பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போது இருபத்தி நட்சத்திர வரிசைகளில் இருபதாவது நட்சத்திரமா வருவது பூராடம் நட்சத்திரம் நம்ம பூராடம் நட்சத்திரத்துடைய அதிபதி பார்த்தா சுக்கர பகவான் அவை சுக்கர பிறக்க பிறக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அதுலேயும் பூராடம் நட்சத்திரத்தின் முதல் வாதத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிர திசை நீண்ட காலத்துக்கு நடக்கும் அதுலேயும் சுக்கர பகவான் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சிறப்பான நிலையில் இருந்துட்டாருனாலே இந்த சுக்கர திசையில் உங்களால்

இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த நிர்வாகத்திறன் கொண்டவர்களா இருப்பாங்க நல்ல ஒரு நிர்வாகியா இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் சரியான முறையில வழி நடத்துறதுல இவர்கள் அடிச்சுக்க முடியாது உயர்ந்த பதவிகளை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க உயர்ந்த பதவிகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்குது சிறந்த சாமர்த்திய இருப்பாங்க சாமர்த்தியமா எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தி அதில் வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க எதையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் மேலும் கூர்ந்து கவனித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும் பரந்த மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க பொய் பேச மாட்டார்கள் பொய் அப்படிங்கிற விஷயம் இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காத ஒன்னா இருக்கும் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இவருடைய கணிசமான பார்வையாலும் இனிமையான பேச்சாலும் அனைவரையும் தன்வசப்படுத்திக் கொள்ளக்கூடிய இயற்கையாக இருக்கும் இனிமையா பேசுவாங்க அல்ல ஒரு பேச்சு சாதுரியம் இருக்கும் யாருகிட்ட எப்படி பேசணும் எப்படி பேசினா நமக்கான வேலைகள் நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சாதுரியமான தன்மை இவர்கிட்ட அதிகமாக வெளிப்படும் மேலும் இவருடைய பேச்சாற்றலாம் அனைவரையுமே கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கொண்ட கொண்டவர்களா இருப்பாங்க அடுத்தது இவருடைய இன்னொரு சிறப்பான தன்மை என்னன்னாக்கா எந்த ஒரு கடினமான விஷயமா இருந்தாலும் சரி அது எளிமையா கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை இவர்கிட்ட இருக்கும் எளிமையா அந்த விஷயத்தை கற்றுக்கொள்வார்கள் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவர்கிட்ட இருக்கும் இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸான விஷயம் என்னன்னாக்கா எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுப்பாங்க அவசரப்பட்டு முடிவெடுத்து அதன் பின்னர் அதுல வருத்தம் அடையக்கூடிய உருளா இருப்பாங்க அதே அவசரப்பட்டு முடிவெடுக்கிற அந்த தன்மையை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்க சிறப்பா இருக்கும் அடுத்து இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மனப்பான்மை என்னன்னாக்கா எந்த ஒரு விஷயத்திலேயுமே ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க எவ்வளவு கடினமான வேலையா இருந்தாலும் எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதுல இறங்கி வேலை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மன உறுதி கொண்ட இருப்பாங்க தடைகளை கண்டு அஞ்சாதவர்களா இருப்பாங்க எதற்கும் பயப்படவும் மாட்டாங்க தங்களுக்கான சரியான நேரம் வருவரை காத்திருக்கக்கூடிய உருளா இருப்பாங்க காத்திருந்து தன்னுடைய காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய உருளா இருப்பாங்க எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான் மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க அடுத்தது பார்த்தோன்னா எந்த ஒரு காரியத்திலும் உடனடியாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் இது சில சமயங்கள்ல இவர்களுக்கு சாதகமான போகையும் கொண்டு வந்து சேர்க்குது அதே சமயத்துல பெரும்பாலும் பார்த்தோம்னா அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதுனால தேவையில்லாத சிக்கல்கள்லையும் சில சமயங்கள்ல இவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள் அடுத்தது பார்த்தோம்னா இவர்கிட்ட இருக்கக்கூடிய மேன்மையான குணம் என்னன்னாக்கா யாரா இருந்தாலுமே அவர்கிட்ட தூய்மையான மனதோட பழகக்கூடியவர்களா இருப்பாங்க நட்புக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க நண்பர்கள் அதிகமாக பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பொய் பேசாத உள்ளமுடையவர்கள் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இவர்களை அனைவருக்குமே பிடிக்கும் பிடிக்கும் உண்மையை உயர்த்தும் அப்படிங்கிற அந்த ஒரு எதார்த்தத்தை கொண்டவர்களா இருப்பாங்க அமைதியும் அடக்கமும் நிறைந்தவர்களா இருப்பாங்க நம்முடைய நட்சத்திராதிபதி சுக்கர பகவான் அப்படிங்கிறதுனால அதிகமா அந்த வாசனை திரவியங்களை பயன்படுத்துற அந்த ஒரு குணம் இவர்கள்ட்ட அதிக இருக்கும் அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஆடம்பரமான ஆடைகள் ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடியவர்களா இருப்பாங்க அதற்காக அதிகமா செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க எல்லோரிடமும் சரிசமமாக பழகக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிக இருக்கும் தர்ம சிந்தனை கொண்டவர்களா இருப்பாங்க எந்த ஒரு காரியத்திலும் பொறுப்பாக இருந்து அந்த காரியத்தை சரியான முறையில செய்து முடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க சுகபோக விரும்பிகளாக இருப்பார்கள் அனைத்து வகையான சுகபோகங்களையும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கிட்ட அதிக அளவுல இருக்கும் ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாலும் சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஊர்லா இருப்பாங்க அந்த ஒரு தன்மை இவர்கிட்ட சிறப்பான முறையில் இருக்கும் தாய்க்கு செல்ல பிள்ளையா இருப்பார்கள் தாய் மேலே பற்றும் பாசமும் உடையவர்களா இருப்பார்கள் தன்னை நாடி வந்தவர்களை பேணி காக்கக்கூடிய ஊர்லா இருப்பாங்க பயணங்கள்ல விருப்பம் நிறைந்தவர்களா இருப்பாங்க அதிகமா சுற்றுலா பயணங்களை மேற்கொண்டுகிட்டே இருப்பாங்க எங்கேயாச்சும் டிராவலிங்லேயே இருப்பாங்க இந்த டிராவலிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒன்றாக இருக்கும் அடுத்ததாக கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இவர்களை எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது பொதுவா நம்ம போராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இவருடைய சிறு வயதுல கல்வி மேல பெருசா ஆர்வம் இல்லாதவர்களா இருப்பாங்க இருந்தாலுமே போக போக சரியாகி போக போக கல்வி மேல ஆர்வம் அதிகரிக்கும் நிறைய விஷயங்களை தேடி தேடி படிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பல்வேறு கலைகள்ல இவர்கள் பொதுவா ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க படிப்பை விட கலைத்துறைகள்ல அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும் இலக்கிய துறையில சிறந்த ஞானத்தை பெற்றவர்களா இருப்பாங்க இலக்கிய துறை சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான விஷயங்களை அறிந்து தெரிந்தவர்களா இருப்பாங்க பொதுவாக கல்வியை சார்ந்த விஷயங்களை விட கல்வி சார்ந்த சாராத விஷயங்கள்ல நிறைய ஈடுபாடு இருக்கும் ஆனா அது போக போக இவர்களுக்கு சரியாகி வாழ்க்கையில கல்வி சார்ந்த வகையிலும் சரி கலைத்துறை சார்ந்த வகையிலும் சரி ஒரு சிறப்பான வளர்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததாக இவருடைய தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரையில சுக்கர பகவானுடைய நட்சத்திரம் மேலும் குரு பகவானுடைய ராசி அப்படிங்கிறதுனால கணக்கு வணிகவியல் பொது மேலாண்மை துப்பறிதல் ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ற ஒரு தொழில் அப்படின்னா ஆராய்ச்சி சம்பந்தமான உத்தியோகம் அடுத்தது பார்த்தோம்னா நீதி மக்கள் தொடர்பு ஃபேஷன் டிசைனிங் சம்பந்தமான விஷயங்கள் மேலும் இந்த ஃபேஷன் டெக்னாலஜி தொலை தொடர்பு சார்ந்த விஷயங்கள் சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த துறைகள்ல சம்பாதிக்க கூடிய யோகத்தை பெற்றவர்களா இருப்பாங்க இது சார்ந்த வகையில் ஏதாச்சும் ஒரு தொழிலையோ அப்படி அப்படின்னா இது சார்ந்த வகையில் ஏதாச்சும் ஒரு உத்தியோகமோ பெரும்பாலும் இவர்களுக்கு அமைகிறது அடுத்தது பார்த்தோம்னா அயல் நாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகமும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இருக்கு அதிலையும் குறிப்பா பார்த்தோம்னா அந்த கப்பல் படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் உயிரியலாளர் விவசாயம் சார்ந்த துறையில சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு வல்லமை குறிப்பா அந்த டான்சிங் சம்பந்தமான விஷயங்கள் மேடையில் நடித்து புகழ் பெறக்கூடிய ஒரு வல்லமை ஒரு சிறந்த பாடகரா இருப்பாங்க நல்ல பாடல்கள் வாய்ப்புகள் இருக்கு தத்துவவாதிகளா இருப்பாங்க நிறைய தத்துவங்களை சொல்லக்கூடிய இருப்பாங்க இவர்களை ஒரு சிலர் சைக்காலஜிஸ்டா இருக்கலாம் அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு மேலும் நிறைய விஷயங்களை எழுதக்கூடிய இருப்பாங்க சிறந்த எழுத்தாளர்களா இருப்பாங்க நல்ல ஓவியம் வரையக்கூடிய ஒரு பண்பு இருக்கும் அந்த ஒரு திறமையும் இவர்கள்ட்ட சிறப்பான முறையில் உண்டு இதனால பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த ஃபேஷன் டிசைனிங் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய இருப்பாங்க சுக்கரனுடைய அப்படிங்கிறதுனால ஹோட்டல் சம்பந்தமான துறையிலும் இருப்பாங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லயோ அப்படின்னா சொந்தமா ஹோட்டல் வச்சு ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிர்வாகத் தன்மையோ பெற்றவர்களா இருப்பாங்க இதெல்லாம் போராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களா இருக்கு அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சரியான ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் பெரும்பாலும் இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தோம்னாக்கா மறுமண அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் திருமணமாகி மறுமணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்துல பிள்ளைகள் மேல அதிகமான பாசம் வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தாய் மேல அதிகமான பாசம் வைத்திருக்கக்கூடிய இருப்பாங்க அமைதி அதிகமாக விரும்புறதுனால இயற்கை விரும்பிகளா இருப்பாங்க நிறைய இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு வருவாங்க அனைவரையும் நம்பக்கூடிய ஒரு குணம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும் இதனாலேயே சில சமயங்கள்ல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய உள்ள இருப்பாங்க அதே சமயத்துல அனுபவத்திற்கு பிறகு சரியாகி ஒரு விஷயத்துல எதாச்சும் அனுபவப்பட்டுட்டாங்கன்னா அதன் அந்த விஷயத்துல கரெக்ட் ஆயிடுவாங்க திரும்ப திரும்ப அந்த தவறை செய்ய மாட்டாங்க அந்த ஒரு சிறப்பான குணம் இருக்கும் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த அளவுல இந்த பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா ஏதோ கொஞ்சம் மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள் வெளிப்படுற மாதிரி தெரியும் ஆனா சரியான பொருத்தம் பார்த்து ஒரு சரியான ஒரு ஜாதகத்தை இவங்க பொருத்திட்டாங்கன்னா சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவித்து வாழ்க்கையை கழிக்க முடியும் ஆகவே திருமணம் செய்யும் பொழுது ஜாதகம் சரியாக பார்த்து பொருத்தம் பார்த்து பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்து மேல பெருசா கவனம் செலுத்த மாட்டாங்க ஆகவே இவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதீதமான கவனம் வைக்கிறது சிறப்பு குறிப்பா பார்த்தோம்னா அந்த மூச்சு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஸோ அதுல கவனமா இருக்கணும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலையும் அலட்சியம் காட்டக்கூடாது அடுத்தது பார்த்தோம்னா அந்த தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் சிறுநீரகத்தில் கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வயிற்றுல புண் சம்பந்தமான பிரச்சனைகள் மேலும் இந்த கீழ் மூட்டு வாதம் சார்ந்த பிரச்சனைகள் சர்க்கரை வியாதி இது சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஊராடம் வந்துட்டு போகலாம் கோளாறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் மேலும் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை செலுத்தணும் பெருசாக இவர்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தின் கவனமும் இருக்காது அக்கறையும் இருக்காது பிரச்சனை வந்ததுக்கு பிறகு அதிகமாக வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க ஆரம்பத்திலேயே உடல் ஆரோக்கியத்துல கவனம் வைத்து நல்ல சுத்தமான உணவுகளை சாப்பிடுறது ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுறது உங்களுடைய டயட்டை நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இதெல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு சிறந்த ஒரு வளர்ச்சி கொடுக்கும் இது வரைக்கும் போராடம் நட்சத்திரத்துடைய சிறப்பு பொது பலன்களை பார்த்தோம் அடுத்து இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம் அதாவது இந்த பூராடம் நட்சத்திரத்தில் மொத்தம் நான்கு பாதங்கள் இருக்கு இந்த ஒரு ஒரு பாதத்தில் பிறந்தவர்களும் ஒரு ஒரு மாதிரியான தன்மைகளில் சற்று வேறுபட்டவர்களாக இருப்பாங்க சற்று பலன்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அதவே நம்மளை பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம் பார்க்கலாம் நீங்க பூராடம் நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி தெளிவாக கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ஏன்னா மோஸ்ட்லி பாதோனாக்கா என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரியுது ஆனா வந்து எந்த பாதம்னு பெரும்பாலானவர்களுக்கு தெரியறது கிடையாது ஆகவே நீ எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க அனலைஸ் பண்ணிட்டு அந்த தெளிவோட அந்த பாதவாரியான பலன்களை பார்க்கறது நம்மள பற்றிய ஒரு சிறந்த புரிதலை நமக்கு ஏற்படுத்தும் சிம்பிளாக தான் அந்த பூராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவருடைய சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி சுக்கர பகவான் ராசிதிபதி குரு பகவான் நவாம்சாதிபதி சூரிய பகவான் ஆகவே இந்த பூராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா சுக்ரன் பிளஸ் குரு பிளஸ் சூரியன் இந்த காம்போல வருவாங்க நம்முடைய நவாம்சாதிபதி சூரிய பகவான் கிரகங்களின் முதன்மையான கிரகம் ஒளி கிரகம் உண்மையான கிரகம் ராஜ கிரகம் இப்படிலாம் சாஸ்திரங்களில் போற்றக்கூடிய சூரிய பகவானை நம்ம நவாம்சாதிபதியாக கொண்டிருக்கிறதுனால உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க உண்மைக்கு அதிகமான மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க கல்வியில் மட்டுமல்லாமல் விளையாட்டுத் துறையிலும் இவர்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்கும் விளையாட்டுத் துறையின் மூலமாக பெரிய புகழும் பெரிய அளவிலான வளர்ச்சியும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க எந்த விஷயத்திலையும் மற்றவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க மாட்டார்கள் சுயமாக சிந்தித்து சுயமாக வெற்றி அடைய வேண்டும் நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க எப்போதுமே மற்றவர்களுடைய மனம் புண்படும்படி நடந்து கொள்ள மாட்டார்கள் கடின சித்தம் கொண்டவர்களையும் கூட இவருடைய கனி

இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இவருடைய ஒரு மைனஸான பாயிண்ட் என்னன்னாக்கா அடிக்கடி முன்கோபம் வரும் அதனால வார்த்தைகளை கண்ட்ரோல் இல்லாம கொட்டிடுவாங்க அதன் பிறகு அந்த வார்த்தைகளை நினைச்சு வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க அவை எப்போதும் முன்கோபத்தை குறைத்துக்கிறது சிறப்பு அமைதியோட நிதானத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் இது மட்டும் தான் இவருடைய ஒரு சின்ன மைனஸ் இதை மட்டும் மாதிரி சிறப்பான பலன்களை நிச்சயமா இவர்கள் அறுவடை செய்ய முடியும் அடுத்ததாக

விஷயத்துல அதிகமான நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க அடிக்கடி சிந்தனை வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க அதிகமாக கனவு காண்றது அதிகமா சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது இந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிகமாக வெளிப்படும் அடுத்தது பார்த்தோன்னா தன்மானம் மிக்கவர்களா இருப்பாங்க சுய கௌரவத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் பெற்றோர்கள் மேல அதிகமான பிரியம் கொண்டவர்களா இருப்பாங்க ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுல முன் வந்து நிற்கக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் பத்திரிகை துறையில அதிகமா ஈடுபட்டாங்கன்னா அதுல ஒரு சிறந்த முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் பத்திரிகை துறை சார்ந்த வகையில் நல்ல ஒரு பிரகாசம் அப்படிங்கிறது ஏற்படும் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தொண்டு நிறுவனங்களோட கைகோர்த்து நிறைய சேவைகள் செய்யக்கூடிய உருளா இருப்பாங்க மேலும் தனிப்பட்ட முறையிலையும் அதிகமான பொது சேவைகளை செய்யக்கூடிய உருளா இருப்பாங்க இதன் மூலமாக நல்ல ஒரு பெயரும் புகழும் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் வாழ்க்கை தினமும் குழந்தைகளிடமும் அதிகமான அக்கறையும் பாசமும் கொண்ட உருளா இருப்பாங்க மேலும் அவர்களிட கோபமாலாம் பேச மாட்டாங்க ரொம்ப கடித்தலாம் பேச மாட்டாங்க இனிமையாகவும் எளிமையாகவும் பேசக்கூடிய உருளா இருப்பாங்க எளிமையான வாழ்க்கை முறையை விரும்பக்கூடிய உருளா இருப்பாங்க நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடிய ஆற்றல் இவர்கிட்ட அதிகமா இருக்கும் அதனால அனைவரையுமே சுலபமா சிரிக்க வச்சு இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய குரூப் எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு கலகலப்பான ஒரு தன்மை கொண்ட ஊர்ல இருப்பாங்க அடுத்தது இவருடைய இன்னொரு சிறப்பான பண்பு என்னன்னாக்கா சுயமாக முன்னேற வேண்டும் சொந்த கால நிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பண்பும் இவர்களிடம் அதிகமா இருக்கும் இதெல்லாம் அந்த இரண்டாம் ஆகத்தில் பிறந்த உடைய சிறப்பம்சமாக

காலத்துல பிறந்தவர்கள் எப்போதும் ஒரு பெரிய லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அரிய பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு துடி அந்த ஒரு விவேகமும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் பல வசதிகளை பெற்றிருந்தாலும் தன்னடக்கத்தோட நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க இசையில் நாட்டம் கொண்டவர்களா இருப்பாங்க விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பதக்கமும் பெறக்கூடியவர்களா இருப்பாங்க சமூக நல பணிகள்ல அதிகமான ஆர்வத்தோட ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் மற்றவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும் நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே சமயத்துல மற்றவர்கள் பாராட்டுவதற்காக சில காரியங்களையும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த மூன்றாம் பாதத்தில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் காதல் திருமணமாகதான் அமைது வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுத்து நண்பரை போல நடத்தக்கூடிய இருப்பாங்க இயற்கை எழில் நிறைந்த பகுதிகளில் வசிக்க விரும்பக்கூடிய உருளா இருப்பாங்க அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகமும் இவர்களுக்கு நிச்சயமா அமைது அடுத்ததா பூராடம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்த உடைய சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய நட்சத்திராதிபதி சுக்கர பகவான் ராசிதிபதி குரு பகவான் நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான் ஆகவே இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா சுக்கரன் பிளஸ் குரு பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல வருவாங்க செவ்வாய் பகவானின் நவாம்சாதிபதியாக பெற்றிருக்கிறதுனால தேசப்பற்று மிகுந்தவர்களா இருப்பாங்க தேசத்தை பற்றி ஏதாச்சும் பேசிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் மற்றவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க எல்லோரிடமும் கண்டிப்போட நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க குடும்ப விஷயம் விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள் குடும்ப விஷயத்த குடும்பத்தோட விட்டுருவாங்க வெளியில எல்லாம் எடுத்துட்டு போய் ஓபன் டு சொல்லவே மாட்டாங்க அடுத்தது பார்த்தோம்னா அந்த வீர சாகசங்களை செய்யறதுல ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பாங்க சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய அந்த ஒரு துடி துடிப்பு இவர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும் நிறைய சொத்துகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தேசப்பற்று மிகுந்தவர்கள் அப்படிங்கிறதுனால தேசத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாக்கா தன்னுடைய சொத்துகள் அனைத்தையும் வித்து கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அந்த ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டார்கள் அடுத்தது பார்த்தோம்னாக்கா தவறு செய்த பெரியவர்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலுமே சரி தட்டி கேட்காம விடவே மாட்டாங்க யாரா இருந்தாலும் டக்குன்னு தட்டி கேட்டுருவாங்க நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் அளவோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க அளவோட பழகக்கூடியவர்களா இருப்பாங்க தன்னை சார்ந்தவர்களுடைய வெற்றிக்காக கடுமையாக பாடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க வாழ்க்கை துணை மேல அதிகமான அன்பும் இருக்கும் அதே சமயத்துல அதிகமான கண்டிப்பும் இருக்கும் கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும் இதெல்லாம் அந்த நான்காம் பாதத்தில் பிறந்த கூடிய சிறப்பம்சங்களா பார்க்கப்படுது இதுவரைக்கும் இந்த பாத வாரியான பலன்களை ரொம்ப டீடைலா பார்த்தோம் அடுத்ததாக இந்த பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர்றது சிறப்பு எந்த தெய்வத்தை வழிபட்டு வரும்போது மன தெளிவு மன அமைதி தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாம் நமக்கு ஏற்படும் அப்படின்னு மகாலட்சுமி மற்றும் அபிராமி அம்பிகை இந்த தெய்வத்தை வழிபட்டு வரது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த தெய்வத்தை வழிபட்டு வரும்போது நமக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும் பொதுவாக தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மனதை தெளிவடைய வைக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் மனதை தெளிவடைய வைக்கிறதுக்கு பல வழிமுறைகள் இருந்தாலுமே நம்முடைய முன்னோர்கள் காலகாலமாக பயன்படுத்திட்டு வந்த ஒரு வழிமுறை தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆகவே

அமைதி மன அமைதி இருந்தா தான் நம்மளால ஒரு தெளிவான உடல் ஆரோக்கியத்தை பெற முடியும் தெளிவான உடல் ஆரோக்கியம் இருந்தா தான் நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளும் தெளிவாகவும் சரியாகவும் இருக்கும் சரியான செயல்பாடுகளும் தெளிவான முடிவுகளும் எடுக்கும் பட்சத்துல அது சரியான நேரத்தில் எடுக்கும் பட்சத்துல நமக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் இது எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய மனம் தான் மன ஆரோக்கியம் சிறப்பாகவும் செம்மையாகவும் இருந்ததுனாலே எல்லாத்துலயும் நமக்கு ஒரு சிறப்பான வெற்றிகளை கிடைக்கும் ஆகவே இந்த மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தன்வசப்படுத்திக் கொள்றதுக்கு தெய்வ வழிபாடு ஒரு சிறந்த முறையா நம்முடைய முன்னோர்கள்

ஒரு முறையாச்சும் போய் குலதெய்வத்தை வழிபட்டு வருது ரொம்ப ரொம்ப விசேஷம் ஏன்னா காலங்காலமா உங்களுடைய முன்னோர்கள் காலடி தடம் பட்ட இடம் உங்களுடைய குலதெய்வ கோயில் தான் அவை அந்த இடத்துக்கு நீங்க வருடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரும்போது ஏதோ ஒரு வகையான புரிதலற்ற ஒரு காஸ்மிக் எனர்ஜி நிச்சயமா கிடைக்கும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு மன பக்குவம் அப்படிங்கிறது கிடைக்கும் அது வார்த்தைகளால விவரிக்க முடியாது வருடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வருது நமக்கு ஒரு புதிய வகையான ஒரு எனர்ஜி நிச்சயமா கொடுக்கும் அவை குலதெய்வ வழிபாடும் வருடத்துக்கு ஒரு முறை இருக்கிறது சிறப்பு அது மட்டும் இல்லாம உங்களுடைய மனதை அமைதிப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க மெடிடேஷன் பண்றது நல்லா உடற்பயிற்சி உடற்பயிற்சி பண்றது நல்ல உணவு வகைகளை சாப்பிடுறது நல்ல விஷயங்களை மட்டும் கேட்கறது நல்ல விஷயங்களை மட்டும் பாக்குறது நல்ல விஷயங்களை மட்டும் பேசுறது இதெல்லாமே நம்ம பண்ணி நம்ம பயிற்சி அடைந்து வரும்போது நம்முடைய மனம் அப்படிங்கிறது செம்மை அடைய ஆரம்பிக்கும் மனநிலை சரியாயிட்டாலே இப்ப இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் சரி எதிர்காலமா இருந்தாலும் சரி இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்க சூழ்நிலையா இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே அழகா மாத்திக்க முடியும் ஆகவே இந்த முறைகள் எல்லாம் பயன்படுத்தி நாம் அனைவருமே பயனடைவோம் ஒவ்வொரு அந்த வீடியோ பதிவுல இந்த பூராடம் நட்சத்திரத்துடைய சிறப்பு பொது பலன்களை பார்த்திருக்கோம் போராடம் நட்சத்திரத்தின் பாத வாரியான சிறப்பு பொது பலன்களை பார்த்திருக்கோம் பார்த்துருக்கோம் மேலும் எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு எந்த தலங்களுக்கு போயிட்டு வருது சிறப்பு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருக்கோம் இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா அமைந்திருக்கும் அப்படி நம்புறேன் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அதே போல இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அது சார்ந்த வகையில நாங்கள் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவை ரிலீஸ் பண்றோம் மேலும் நம்முடைய சேனல் எதுக்கு முன்னாடி ராசி லக்னம் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் அப்படிங்கிறத ரொம்ப டீடெயிலாக எக்ஸ்பிளேஷனோட ரிலீஸ் பண்ணிருக்கோம் இந்த வீடியோவான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அதுலயும் உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் நிச்சயமா கிடைக்கும் உங்களுடைய ராசி லக்னம் இது ரெண்டுக்கு மாச்சும் பாத்துருங்க அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்துறது உங்களுக்கு சிறப்பான புரிதலை கொடுக்கும் மேலும் நம்மளுடைய சேனல்ல கோச்சார பலன்கள் ரொம்ப டீடைலா பிரசன்ட் பண்ணிட்டு வரோம் அதாவது மாத பலன்கள் வருட பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் ராகுகேது பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்போல கோச்சார பலன்களை ரொம்ப டீடைலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணிட்டு வரும் அந்த வீடியோ நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒருவாடி செக் பண்ணி பாருங்க இந்த பதிவுகள் மூலமா ஏதோ ஒரு குறைந்தபட்ச ஒரு புரிதலாச்சும் நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமா கிடைக்கும் and finally very limited time so be cool stay happy stay healthy and enjoy